ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆரோக்கியமாயிருந்து சபைக்கு ஓடோடி வரும்படி உங்களை அழைக்கிறேன். ஆறு மணி, ஒன்பது மணி, நாலரை மணிக்கு யூத் சர்வீஸ், சாயங்காலம் ஆறு மணி கூட்டம். இவைகளில் வந்து கலந்து கொள்ளத்தக்கதாக உங்களை அன்போடு நான் அழைக்கிறேன். வரும்போது வேகத்தோடு வாருங்கள், சீக்கிரமாய் வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே யோவான் சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். இந்த பனிரெண்டாம் அதிகாரத்தினுடைய ஆரம்பம் எப்படி இருக்கிறது என்று கேட்டால், இயேசுநாதர் தாம் உயிரோடு எழுப்பின லாசரு இருந்த பெத்தானியாவுக்கு வந்தார். அங்கே அவருக்கு ராவிருந்து பண்ணினார்கள். மார்த்தாள் பணிவிடை செய்தாள். லாசருவும், அதாவது உயிரோடு எழுப்பப்பட்ட லாசருவும் அங்கே அவர்களோடு கூட பந்திருந்தவர்களில் ஒருவனாயிருந்தான். அப்பொழுது மரியாள் ஒரு பெரிய காரியத்தை செய்தாள். விலையேற பெற்ற நளதம் என்னும் தைலத்தை அவருடைய பாதத்தில் ஊற்றி தன்னுடைய தலைமயிரினால் அவருடைய பாதங்களை துடைத்தாள். அந்த வீடு முழுவதும் தைலத்தினால் பரிமளத்தினால் நிறைந்திருந்தது. அதாவது இயேசுவின் மேல் உள்ள தன்னுடைய அன்பை, இயேசுநாதர் தங்களுக்கு செய்த அற்புதத்தின் விளைவாய் உள்ளதான அந்த அன்பை, தனக்கு இருந்ததான எல்லாவற்றையும் விற்று அவள் கொண்டு வந்த நள தைலத்தை அவருடைய பாதத்தில் ஊற்றி தன்னுடைய தலைமுடியினாலே அதை அவருடைய பாதத்தை துடைத்தாள். அதாவது பெண்களுடைய கனமே என்னென்று கேட்டால் அவருடைய தலையில் இருக்கிற முடி, தங்களுக்கு சிரேஷ்டமாக இருக்கிறதான அந்த தலைமுடியை கூட கர்த்தருடைய பாதத்தில் அவள் ஒப்புவித்ததை குறித்து அங்கே வாசிக்கிறோம். அதற்கு பின்னால் நிறைய காரியங்களை ஆண்டவராகிய கர்த்தர் சொன்னார். அதெல்லாம் சொன்ன பிறகுதான் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறுல என்ன சொன்னார் என்று கேட்டால், என்னை காண்கிறவன் என்னை அனுப்பினவரை காண்கிறான். என்னை பார்க்கிறவன், இயேசுநாதரை காண்கிறவன் என்னை அனுப்பினவரை காண்கிறான். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும், ஆண்டவராகிய இயேசுநாதரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் அப்படின்னு சொன்னா யாரெல்லாம் அவர் மேல விசுவாசமாக இருக்கிறார்களோ, ஜாதி மத பேதமின்றி, நிற வித்தியாசமின்றி, ஜாதி வித்தியாசமின்றி, தேச வித்தியாசமின்றி, யாரெல்லாம் இயேசுநாதர் மேல் விசுவாசமாக இருக்கிறார்களோ அவர்கள் இருளிலே இராதபடிக்கு அவளை வெளிச்சத்திலே நடத்த நான் உலகத்தில் ஒளியாய் வந்தேன். அல்லேலூயா. இந்த நாள் காலையில ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எவ்வளவு தூரமான இரு இருளிலே காணப்பட்டாலும் என் ஆண்டவராகிய கர்த்தர் எந்த வித்தியாசமும் இன்றி பட்சபாதம் இல்லாதவராகிய அந்த ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில உள் வெளிச்சத்தை கொண்டு வருவார். ஆண்டவராகிய கர்த்தருடைய வசனம் சொல்லியிருக்கிறது, நான் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறேன். அந்த வெளிச்சத்தை குறித்து வேதத்தில் நிறைய காரியங்கள் சொல்லியிருக்கிறது. அப்படிப்பட்டதான் வெளிச்சத்தில் நடக்கும் பொழுது அவன் இருளில் இல்லாதபடி அவர் உலகத்துக்கு வெளிச்சமாய் வந்ததனுடைய காரணம் என்னவென்று கேட்டால், ஒருத்தரும் இருட்டில் நடக்கக்கூடாது. இருட்டில் நடக்கிறவன் தடுமாறி போவான், கீழே விழுந்து விடுவான், வழி தெரியாது. ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் வழிகாட்டியாக, பாதுகாக்கிறவராக, பராமரிக்கிறவராக நமக்கு முன்னால் செல்லத்தக்கதாக நமக்கு ஒளியாய் வந்திருக்கிறார். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில அந்த ஒளியாகிய ஆண்டவரை நம்முடைய வாழ்க்கையில அனுபவித்து நம்மை சுற்றியுள்ள இருளெல்லாம் நீக்கப்பட்டவர்களாய் காணப்பட வல்லமுள்ள தேவனாய் கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவார். பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்க்கையின் எந்த எல்லையில் எந்த இருட்டு இருந்தாலும் எழும்பி பிரகாசி, உன் ஒளி உன்மேல் வந்தது என்று சொன்ன வார்த்தையின்படி எங்கள் மேல் உம்முடைய ஒளி, ஒளியாகிய கிறிஸ்துவின் ஒளி எங்கள் மேல் வந்ததுக்காய் நன்றி. நாங்கள் பிரகாசத்தில் நடக்க, இருட்டை விட்டு அகன்று நடக்க ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசை பண்ணும். பரிசுத்த நாமத்தை மைப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனும் இருளில் இராதபடி நான் உலகத்தில் ஒளியாய் வந்தேன். God bless you abundantly again and again and again and again. Amen.